உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காணுங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர், தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதம் தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாதாய் நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையில், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையில், பங்கைய கண்ணானை பாடலோரெம் பாவாய். பங்கைய கண்ணானை பாடலோரெம் பாவாய்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அடுத்ததாக ஒரு இல்லத்துக்குச் சென்று தோழியை துயில் எழுப்புகிறாள். இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை பார்த்து, நீ இன்னும் எழவில்லையா? பொழுது புலர்ந்து விட்டதே. உன் வீட்டு பின்புறம் உள்ள தோட்டத்து நீர்நிலையில் செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்தும் குவளை பூக்கள் கூம்பியும் பொழுது புலர்ந்ததை அறிவிக்கின்றன பார். காவி வஸ்திரத்தை தரித்து கொண்டு வெண் பற்களை உடைய துறவிகள் தங்கள் வழிபடும் திருக்கோவிலுக்கு சங்கொலி செய்வதற்காக போகின்றனர் பார். எழுந்திரு, எங்களை நானே வந்து எழுப்புவேன் என்று நீ முன்பு சொன்ன வார்த்தைகளை மறந்துவிட்டாயா? உன் வார்த்தைகளை மறந்தது உனக்கு நாணத்தை கொடுக்கவில்லையா? சங்கு சக்கரங்களை ஏந்தியவன், பெரிய கைகளை உடையவன், தாமரை போன்ற கண்களை உடையவனான அந்த கண்ணபிரானை பாடி தொழுவதற்கு உறக்கம் கலைந்து வா பெண்ணே, மார்கழி நீராடலாம் வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஓம் நமோ நாராயணாய.